வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மகாலய பட்சத்தில் நிறைவாக வரும் மகாளய அமாவாசை இந்த ஆண்டு எந்த தேதியில் வருகின்றது, அன்று எந்த நேரத்தில் பித்ரு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் மற்றும் பித்ருக்களை வழிபடுவதற்கான சரியான நேரம் எது என்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்க வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றது. முதலில் நாம் மகாலய பட்சம் சிறப்புகளை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். மகாலய பட்சம் என்பது நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமாகும். மகாலயம் என்றால் ஒன்று சேர்தல் என்றும், பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவையும் அது குறிக்கும். பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வந்து பதினைந்து நாட்கள் தங்கி இருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தானம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசிகளை வழங்குவதற்கான காலமாகும். இந்த பதினைந்து நாட்களும் நாம் செய்யும் தானங்கள், வழிபாடுகள் ஆகியன நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தியையும் நமக்கு சிறப்பான வாழ்க்கையும் அளிக்கக்கூடியதாகும். வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட முடியாதவர்கள் அல்லது வழிபட தவறியவர்கள் கூட மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்களின் வழிபாட்டினை செய்தால் அவர்களுக்கு இருக்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவை விலகி வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களும் விலகுவதுடன் பித்ருக்களின் ஆசியும் தெய்வங்களின் அருளும் கிடைக்க செய்யும் என்பது ஐதீகம். அதனால்தான் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை துவங்கி அமாவாசை வரை பதினைந்து நாட்களும் மிக முக்கியமானதாக நாம் தவறவிடக் கூடாத காலமாக கருதப்படுகின்றது. அடுத்து நாம் மகாளய அமாவாசை இந்த வருடம் எப்போது வருகின்றது என்பதை பற்றி காணலாம். இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை உள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை மகாளய அமாவாசை ஆகும். அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு துவங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு முப்பத்தி நாலு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அதனால் இந்த ஆண்டு மகாளய அமாவாசை ஆனது சர்வ அமாவாசையாகவும் அமைந்துள்ளது.
இருந்தாலும் மகாளய அமாவாசை புதன்கிழமையில் வருவதால் அன்றைய தினம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகும். மேலும் அன்று பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரம் ராகு காலமாக அமைந்துள்ளது. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் நாம் தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்து நாம் மகாளய அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். அக்டோபர் இரண்டாம் தேதி காலை ஆறு ரெண்டு மணிக்கு தான் சூரிய உதயம் நிகழ்கின்றது. அதனால் காலை ஆறு நான்கு மணி முதல் ஏழு இருபத்தைந்து மணி வரை அல்லது காலை ஒன்பது ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரையிலான நேரத்திற்கும் நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானம் அளித்துவிட வேண்டும். அனைத்து விதமான தானத்திலும் மிகவும் சிறந்த தானம் மகாலய தானமாகும். அந்த புண்ணிய நாளில் அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் என ஏழைகளுக்கு தானம் செய்வது மிகவும் சிறப்பானது. மகாளய அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதால் பித்ரு தோஷம் நீங்கி நம்முடைய சன்னதிகள் வளமோடு வாழ்வார்கள் என்பதால் மகாலய அமாவாசையை நாம் மனதில் உணர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். உச்சி பொழுதற்கு மேல் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் அளிக்கக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி கொடுத்தால் அது பித்ருக்களுக்கு போய் சேராது என்பது முறை. அதேபோல் சூரியனை சாட்சியாக வைத்தே பித்ரு தர்ப்பணம் அளிக்க வேண்டும் என்பதால் கண்டிப்பாக சூரிய உதயத்திற்கு பிறகுதான் நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முதலில் சூரியனுக்கு தண்ணீர் அளித்து வணங்கி வழிபட்ட பிறகுதான் பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் வழங்க வேண்டும். இறுதியாக நாம் மகாளய அமாவாசை வழிபாட்டு நேரமும் வழிபடும் முறையும் பற்றி பார்க்கலாம். நாம் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் பன்னிரண்டு மணிக்கு இலை போட்டு படையல் இடலாம். அப்படி முடியாதவர்கள் பகல் ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு பிறகு இலை போட்டு படையல் இட்டு வழிபட்டு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு பிறகு தாங்கள் உணவு உண்ணலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தனியாக ஒரு மண் அகலில் நல்லெண்ணெயில் பஞ்சி திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இது நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய தீபமாகும். இந்த பதிவில் நாம் மகாலயபட்ச அமாவாசையின் சிறப்புகள், இந்த வருடம் மகாலயபட்ச அமாவாசை எப்போது வருகின்றது, தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் மற்றும் வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரத்தை பற்றி பார்த்தோம். ஆகையால் இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்று நாம் பக்தியோடு நம்முடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் மற்றும் வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசியை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.